வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஹிந்தி சினிமா மட்டும் இல்லாமல் tamil சினிமாவிலையும் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் dangal திரைப்படம். அமீர் கான் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தில் பபிதா அவங்களோட சிறு வயது கதாபாத்திரமாக நடித்தவங்க தான் suhani. இந்த திரைப்படத்தில் மல்யுத்த வீராங்கனையாக அருமையாக இவங்க நடிச்சிருப்பாங்க. 2004ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி தான் இவங்க ஹரியானா மாநிலத்தில் பிறந்திருக்காங்க. dangal திரைப்படத்தில் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் ஏற்படுத்தி கொடுத்ததுனாலும் அதுக்கப்புறம் படிப்பு மேலே தான் இவங்க அதிகம் கவனம் செலுத்திட்டு வந்தாங்க. அப்பப்போ சில விளம்பர படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. டெல்லி பப்ளிக் ஸ்கூலில் இவங்க படிச்சுட்டு வந்த நிலையில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் suhani அவங்க இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இது திரையுலக மத்தியில் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. suhani அவங்க கூட கடைசியாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது, படிப்பு மேலே நான் அதிகம் கவனமாக இருக்கேன், படிப்பு முடிச்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நடிப்பில் அதிகம் ஆர்வம் காட்டுறேன், பெரிய நடிகை ஆவேன்னு கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. suhani அவங்களோட குடும்பத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவங்களோட குடும்பத்திற்கு tamil சார்பாக நாங்கள் ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.